ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் ஆகியவற்றோட மருத்துவ குணங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் சேர்ந்து செய்த கலவை இனி உங்களுக்கு இல்லையே நோய்கள் பற்றிய கவலை. ஆமாங்க, ஒரு நோய்க்கு எளிமையான மருந்துன்னு சொன்னாலே நம்ம மனசு அவ்வளோ மகிழ்ச்சி அடையும். அதே ஒரே மருந்து பல நோய்களுக்கு தீர்வா இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்தப்படும் பொருளே மருந்து தாங்க. அதனாலதான் உணவே மருந்துன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவே அவங்களுக்கு மருந்து மாதிரி இருந்தது. ஆனா நம்ம உணவு முறை மாறின காரணத்தினால நமக்கு பல்வேறு நோய்கள் வந்து இப்ப அதிகமா வந்துகிட்டு இருக்கு. இந்த நோய்கள்ல இருந்து நம்மள பாதுகாத்துக்க நம்ம முன்னோர்கள் வழிகாட்டிய வழிகளை பின்பற்றணும். இப்ப நம்ம இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இது மூணையும் நம்ம எந்த அளவு எடுத்து நம்ம தயாரிக்கணுங்கிறத பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நீங்க வெந்தயம் வந்து ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க, ஓமம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க, கருஞ்சீரகம் வெறும் ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டா போதும். இது மூணையும் நீங்க தனித்தனியா சுத்தம் செஞ்சு வாணல்ல போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க, கறியை விட்டுற கூடாது. இந்த வறுத்த மூணு கலவையுமே நீங்க தனித்தனியா கிரைண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். அதனால நீங்க தனித்தனியா வந்து கிரைண்ட் பண்ணி அப்புறம் நீங்க மூணையுமே ஒன்னா கலந்துட்டு ஒரு பாட்டில்ல போட்டு நல்லா டைட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. இதை நான் நீங்க என்ன செய்யணும்னா டெய்லியும் வந்து இரவுல தூங்க போறதுக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில கலந்துட்டு ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்து நீங்க டெய்லி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியை நீங்க குடிக்கலாம். இதை குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எந்த ஒரு உணவும் எடுத்துக்க கூடாது. தினமும் இப்படி நீங்க செய்து வந்தால் உங்க உடல்ல தேங்கி இருக்கும் அனைத்து நச்சு கழிவுகளும் மலம், சிறுநீர் மற்றும் வியர்வை மூலமா வெளியேறிடும். இதனால தேவையற்ற கொழுப்பு வந்து உங்க உடம்புல இருந்து நீங்கும். ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்டு சீரான ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். இதனால ரத்த குழாய்கள்ல உள்ள அடைப்புகள் நீங்குது, இருதயம் சீரா இயங்குறதுக்கு உதவுது, சருமத்துல உள்ள சுருக்கங்கள் நீங்குது, உடலுக்கு உறுதியும் தேகத்துல மினுமினுப்பும் சுறுசுறுப்பும் நமக்கு ஏற்படுத்துது. எலும்புகள் உறுதியடைந்து எலும்பு தேய்மானம் நீங்குது, ஈறுகள்ல உள்ள பிரச்சனைகள் நீக்கப்பட்டு பற்கள் வந்து வலுவடையுது, உங்கள் கண் பார்வை தெளிவா இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகும், அதே மாதிரி கேட்கும் திறனும் அதிகரிக்கும். இந்த கலவையை நீங்க ரெண்டுல இருந்து மூணு மாதங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது நாள்பட்ட வியாதிகள் அனைத்தும் உங்கள் உடம்பை விட்டு ஓடிவிடும். இப்படி பல வியாதிகளுக்கு ஒரே தீர்வா அமையுது. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் கலந்த தண்ணியை நீங்க ரெகுலரா குடிக்கலாம். இதனால வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் வந்து சீக்கிரமா ஆகும். அதே மாதிரி மாதவிடாயில சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கும், வயிற்று வலி, அதே மாதிரி ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை, அதே மாதிரி கருமுட்டை வளர்ச்சி பிரச்சனை இருக்கும், குழந்தை இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ள பெண்கள் வந்து இந்த கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் இது மூணையுமே சம அளவு எடுத்துக்கிறதுனால அவங்களோட மாதவிடாய் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, கருமுட்டை வளர்ச்சி பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். ஒரு நார்மலான ஒழுங்கான மாதவிடாயை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்க உடம்புல உள்ள தேவையற்ற நச்சு கழிவுகளையும் வெளியேற்றிடும். இதனால நீங்க எப்பொழுதுமே நல்லா ஆரோக்கியமா திடகாத்திரமா எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாம ஹெல்த்தியா இருக்க முடியும். இந்த ஓமம், கருஞ்சீரகம், வெந்தயம் இந்த மூன்று கலவையுமே நம்ம ரெகுலரா எடுத்துக்கிறதுனால நம்ம முடி வளர்ச்சி நல்லா இருக்கும், முடி நல்லா கருப்பா வளரும், அடர்த்தியா வளரும். அதே மாதிரி வழுக்கை தலை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வெந்தயம் எடுத்துக்கிறதுனாலையும் கருஞ்சீரகம் இது ரெண்டுமே நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது.
அதே மாதிரி செரிமான பிரச்சனை உள்ளவங்க, செரிமானம் தான் நம்ம உடம்புல பல்வேறு நோய்கள் வர்றதுக்கான முதல் காரணமே செரிமான பிரச்சனை தான். இந்த செரிமான பிரச்சனையை சரி பண்றதுக்கு நம்ம ஓமம் அதுல இருக்கிறதுனால அதுவும் நம்ம செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி வெந்தயம் எடுத்துக்கிறதுனால வயிற்று புண்ணு, வயிற்றுல உள்ள அந்த சூடெல்லாம் குறைஞ்சு வயிறை நம்மளுக்கு குளிர்ச்சி, நம்ம உடம்புக்கே ஃபுல்லா வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். கருஞ்சீரகமுமே நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சியை தான் கொடுக்கும். அதே மாதிரி இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் கலந்த கலவையை ரத்த சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதை அவங்க தொடர்ந்து ஒரு சிறிதளவு கொஞ்சமா எடுத்துக்கிட்டா போதும். ரெகுலரா எடுத்துக்கிட்டு வர்றதுனால அவங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள வரும். ஏன்னா வெந்தயம் எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஓமம் எடுத்துக்கிறது அவங்களோட செரிமான பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கும். பொதுவாகவே நம்ம சுகர் பேஷண்ட் வந்து இந்த கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் கலந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவுல கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இது மூன்றும் சேர்ந்த கலவையை நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பத்தி பார்த்தோம். இது உண்மையாவே ஒரு இயற்கையான மருத்துவம் தான். இதை வந்து நமக்கு அதிகமா எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படாது. ஆனா எதையுமே அளவுக்கு அதிகமா எடுத்துக்க கூடாது. நீங்க இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் கலந்த தண்ணீரை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாசம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க எடுத்துக்காதீங்க, தொடர்ச்சியா எடுக்கக்கூடாது. அப்புறம் உங்க உடம்பு நல்லா நார்மலா இருக்குன்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆனதுக்கு அப்புறம் இந்த மருத்துவத்தை, இந்த மருந்தை நீங்க விட்டுறணும். திரும்ப உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு வேணா நீங்க திரும்ப ட்ரை பண்ணலாம். ஆனா ஒரே தான் இதையே வந்து தொடர்ந்து மந்த்லியா நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மேக்சிமம் ஒரு டூ மந்த் எடுங்க, அதுக்கப்புறம் நீங்க அதை விட்டுருங்க. அதுதான் அவங்களுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவுல கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் கலந்த தண்ணீர் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத பத்தி தெளிவா பார்த்தோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். Thank you friends.